Kumbakonam அருகே நாச்சியார் கோவில் ஆகாச மாரியம்மன் திருவிழா. மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட புஷ்ப பல்லக்கில் பவனி வந்த அம்மனை ஆயிரக்கணக்கானோர் தரிசனம். கூடை கூடையாக பூக்களை தூவி அம்மனை வரவேற்ற பக்தர்கள். கும்பகோணம் அருகே நாச்சியார் கோவில் ஆகாச மாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் வைகாசி மாத அமாவாசைக்கு அடுத்து வரும் வெள்ளிக்கிழமையில் சமயபுரத்திலிருந்து மாரியம்மன் மல்லிகை பூவும் கை வளையலுக்கும் ஆசைப்பட்டு ஆண்டுக்கு 15 தினங்கள் இங்கு வந்து தங்குவதாக ஐதீகம். இங்கு ஆண்டு முழுவதும் அம்மன் உருவம் இல்லாமல் ஒரு விளக்கு மட்டுமே எரிந்து கொண்டிருக்கும். இதனையே அம்மனாக வழிபட்டு வருகின்றனர். வைகாசி திருவிழாவினையொட்டி வெள்ளிக்கிழமை அரசலாற்றில் இருந்து கரகம் எடுத்து வந்து திருநறையூர் செங்கழுநீர் விநாயகர் கோவிலில் ஆகாசம் மாரியம்மன் அலங்கரிக்கப்பட்டு அங்கிருந்து நள்ளிரவில் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட புஷ்ப பல்லக்கில் அம்மனை எழுந்தருளச் செய்து மேளதாளங்கள் நாட்டுப்புற கலைகளுடன் திருநறையூர் நாச்சியார் கோவில் கிராமங்களில் முக்கிய வீதிகள் உலா வந்த அம்மன் இன்று காலை கோவிலை வந்தடைந்தது. புஷ்ப பல்லக்கில் இருந்து ஆகாச மாரியம்மனை பக்தர்கள் தோளில் சுமந்தவாறு ஆடி அசைந்து ஆலயத்திற்கு எடுத்து வரும் பொழுது கூடை கூடையாக பூக்களை தூவி பக்தர்கள் வரவேற்றனர். இந்நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து லக்ஷ்மி, சரஸ்வதி, மதன கோபாலன், மகிஷாசுரமர்த்தினி, சேஷசயன், ராஜராஜேஸ்வரி என ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரத்தில் தினமும் காட்சி கொடுப்பார். வருகிற 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பெரிய திருவிழாவும் அதனைத் தொடர்ந்து 19ஆம் தேதி சிறிய தேரில் அம்மன் வீதி உலா வந்து பிறகு சமயபுரத்திற்கு அம்மன் எழுந்தருளுடன் இவ்வாண்டுக்கான விழா இனிதே நிறைவு பெறுகின்றது.